Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான். நான் சொல்வதை நம்பிக்கையுடன் கேள். என் செல்ல பிள்ளையே, நீ பொறுமையோடு இருந்தே என்றால் எல்லாம் கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக வந்து சேரும். உன் இல்லத்திற்கு புதிய உறவும் வந்து சேரும். நீ பெரிய அதிர்ஷ்டசாலியாகத்தான் மாறப்போகிறாய். இதோ அதற்கான திருப்பம் வந்துவிட்டது. நீயே ஆச்சரியப்படும்படி அது எல்லாம் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது உன் கையில் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் தாங்கும் பக்குவம் பெற்ற நீ இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகி விட்டாய் என் செல்லமே. அந்த புதிய உறவை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட வேண்டாம். ஆம், இல்லறத்தில் நல்லறம் சேர்க்க அது வந்து கொண்டிருக்கிறது. இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலமாக மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானது திருப்புமுனை காலமாக மாறிவிட்டது. உனக்கான அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது என்று மகிழ்ச்சியோடு காத்திரு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானது நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. ஆகவே இந்த சாயப்பா சொன்னது என்ன தெரியுமா? இந்த நல்லதொரு நன்னாளில் மன நிறைவுடன் நான் சொல்வதை முழுமையாக கேள். நீ மனம் விரும்பும் மங்கள வாக்கு, மங்கள செய்தி, நல்ல நாளில் உனக்காக கூறும் வாக்கு நிச்சயமாக பலித்துவிடும். இந்த சாயப்பா சொல்வது உனக்காக கூறும் வாக்கு தெய்வ வாக்கு. வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடித்தான் வருகிறார்கள். கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வாழ்பவர் என்று இங்கு எவரும் இல்லை. அதேபோல் சந்தோஷங்களை மட்டும் அனுபவித்து வாழ்பவர் என்றும் எவரும் இல்லை. துன்பங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை மனதிற்குள் எடுத்துச் செல்ல வேண்டாம். அது உனக்கு வலியை கொடுக்கும், உன் நிம்மதியை கெடுக்கும். சந்தோஷம் எவ்வளவு வந்தாலும் அதை உன் தலைக்கு எடுத்துச் செல்லாதே. அது உன் தலை கணத்தை கொடுத்து குனிய வைக்கும். ஆம் செல்லமே, உப்பும் சர்க்கரையும் எவ்வளவு பார்க்க ஒரே நிறம்தான். உப்பும் சர்க்கரையும் பார்க்க ஒரே நிறம்தான். ஆனால் அதன் சுவை மாறுபடுகிறதல்லவா? அதே போல்தான் இன்பமும் தின் துன்பமும் இரண்டும் ஒன்றேதான். ஆனால் அதன் விளைவுதான் உன் வாழ்க்கையில் நீ ருசிக்கும் சுவை. அதனால் எதையும் மனதிற்குள் வைத்து புலம்ப வேண்டாம், புழுங்க வேண்டாம். அது உன் மனதை மேலும் கஷ்டப்படுத்தும். அது உன்னை நிச்சயம் நிம்மதியாக வாழ விடாது. என் பிள்ளை என்றும் நிம்மதியுடன் இருக்கவே உன் சாயப்பா நான் ஆசைப்படுகிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான புதிய உறவை உனக்காக நான் அனுப்பி வைத்திருக்கிறேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு.
நிச்சயம் உனக்கு நல்ல வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததைப் போலவே அமையப் போகிறது. என் செல்லமே, உன் எதிர்காலம் பொற்காலமாகத்தான் அமையப் போகிறது. நல்ல சந்தோஷத்துடனும் நிம்மதியாகவும் நீ வாழப்போகிறாய். உன் கனவுகளும் ஆசைகளும் என் ஆசீர்வாதத்துடன் நிச்சயமாக உன் வீட்டில் மங்களம் பொங்க, நல்ல இசை முழங்க, மங்களகரமான இசை முழங்க உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளைமே, நீ மூன்று விஷயங்களை மட்டும் உறுதியாக நம்பு. உன் அப்பாவை விட இரக்கம் உள்ளவர் யாரும் இல்லை என்று, உன் சாயப்பாவை விட உன்னை அறிந்தவர் யாரும் இல்லை என்று, உன் சாயப்பாவை விட சிரமத்தை போக்கும் சக்தி உடையவர் இந்த பிரபஞ்சத்தில் யாருமே இல்லை என்று நீ முழுமையாக நம்ப வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டாய். இப்பொழுது உன் சோதனைகளை எல்லாம் சாதனையாக மாறப்போகிறது. புதிய உறவு வந்தவுடன் எல்லாம் சாதனையாக மாறப்போகிறது. நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகிறது. இந்த மங்களம் பொங்கும் நன்னாளில் நிறைந்த மனதோடு உன் சாயப்பா சொல்வதை கேள். நீ இன்று வரை நடக்குமோ நடக்காதா என்ற விஷயம் இனி நல்லதொரு விஷயமாக நடந்துவிடும். சமீப காலமாக நீ என்னிடம் ஒரு வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? அந்த வேண்டுதல் இன்று பலிக்கப் போகிறது. அப்பா, இத்தனை நாட்களாக நான் உன்னிடம் வைக்கும் வேண்டுதல்கள் தாமதமாகி தாமதமாகி இன்றோ என்னை நோக்கி வந்துவிட்டது. என் கஷ்டங்களை போக்குங்கள் சாயப்பா என்று என்னிடம் மனம் உருகி கண்ணீர் மல்க வேண்டினாய் அல்லவா? இதோ அது இப்பொழுது நிறைவிற்கு வந்துவிட்டது. உன் கண்ணீரையும் அழுகையையும் வலிகளும் கஷ்டங்களும் நிறைவுக்கு வந்துவிட்டது. உனக்காக தரப்போகும் பரிசு நல்ல பரிசாகத்தான் இருக்கும். புதிய உறவு ஒன்று வருகிறது என்று சொன்னேன் அல்லவா? அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். நிராகரித்து விடாதே. வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் வரும். மனம் விட்டு பேசி ஒருமித்த கருத்தோடு சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். விட்டு கொடுத்து போக. வாழ்க்கையில் யாரும் விட்டு கொடுத்தவர் கெட்டுப்போனதில்லை. வீண் விவாதம் வேண்டாம். சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்துங்கள். நீ எதையெல்லாம் கேட்டாயோ அதையெல்லாம் உனக்கு வழங்கிவிட்டேன். நான் சொன்னது நேரத்தில் உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. ஆம் செல்லமே, உனக்கு வெளிச்சமாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது உன்னை இருள் சூழ விடமாட்டேன். கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. ஆகவே நீ அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் நினைக்காத எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரம்தான். என் பிள்ளை யாருக்கும் இதுவரை கெடுதல் பண்ணியதும் இல்லை, கெடுதல் செய்ய நினைத்ததும் இல்லை.
அப்படி இருக்கும் பட்சத்தை நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கானது நல்லதாகத்தான் நடத்தி வைப்பேன். ஏன் சில நேரங்களில் என்னிடம் கேட்கலாம், எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகள் என்று தானே கேட்கிறாய். இவையெல்லாம் உனக்கு நடக்கும் பரீட்சைகள் செல்லமே. பொறுமையாயிரு. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகள் எல்லாம் நன்மைகளை காலம் கடந்தாவது உன்னை வந்து சேரும். நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு வழிகளும் ஒரு பாடத்தை கற்பிக்கிறது, சரிதானே? ஆகவே ஒவ்வொரு பாடமும் உன்னை மாற்றுகிறது. சில இழப்புகள் வலியை தருகிறது, சில இழப்புகள் வலிமையை தருகிறது. வலியை தாங்கும் இதயம்தான் ஒரு நாள் வலிமையாகும். தற்போதைய சூழலை நினைத்து வருத்தப்படாதே. உனக்கான யாருடைய ரூபத்திலாவது வந்து உனக்கு உதவுவேன். குழந்தையே, என் செல்லப்பிள்ளையே, உனக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை அளவோடு நேசி. அப்போதுதான் நீ அதையே இழந்தாலும் அதன் வலிகள் பெரிதாக தெரியாது. எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கானதே தவிர ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்வதற்காக அல்ல. ஆகவே நீ ஆசைப்பட்டபடி உன் வாழ்க்கையை ரசிக்க இதோ உனக்கான புதிய உறவு ஒன்று அனுப்பிவிட்டேன். அதை நல்லபடியாக வைத்து வாழ கற்றுக்கொள். ஆகவே நேர்மை என்ற வெளிச்சம் உன்கிட்ட இருக்கும்போது எப்படி உன்னை இருள் சூழ விடுவேன் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக நல்ல பிரகாசமான வாழ்க்கை உனக்காக அமைந்திருக்கிறது. சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். குழப்பத்துடன் இருக்காதே, மன நிம்மதியுடன் இரு. அனைத்தையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வந்துவிட்டது. உனக்கான அதிர்ஷ்டம் ஆரம்பிக்க விட்டது. நான் சொன்னதை நம்பிக்கையுடன் கேட்டு அதன்படி நட. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.